உனக்கு காத்து வரக்கூடாதுன்ற, அவளுக்கு காத்து வேணும்ன்றா. நீங்க பண்றதுக்கெல்லாம் நான் தூக்குதான் மாட்டணும், செத்துடுறேன். நீங்க சண்டை போட்டு ஜாலியா உருளுங்க. இங்கேயே ரெண்டு பேர் கால்லயே உழுறேன். இந்த வீட்டுல நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரெண்டு பேர் பேசுறீங்க, இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். அத்த வாட்டியா கட்டிப்புடி.
Hi friends.
Hi friends, என்ன நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கோம்னு பாக்குறீங்களா? நாங்க வந்து நேத்தே பேசிட்டோம்.
ஆனா இந்த விஷயம் சந்தோஷ்க்கு தெரியாது.
இந்த விஷயத்துக்கு தெரியாது. எங்க ரெண்டு பேரும் சண்டையை மூட்டி விட்டு அவரு கமெண்ட்ல வந்து நல்ல பேரா வாங்கியிருந்தாரு. திட்டு வாங்குறது யாரு? நாங்க ரெண்டு பேரு மட்டும்தான்.
நாங்க ரெண்டு பேரு தான். கேமரா கூட அவனுக்கு தெரியாம நாங்க கதவு பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்கோம்.
நாங்க ரெண்டு பேரும் பண்ற டார்ச்சர்ல அவர் ஓடியே போயிடணும். அவங்களை வெறுப்பேத்துறோம், கத்தி சண்டை போடணும், கத்தி பேசணும்.
நான் வந்து ஏசி ஃபாஸ்டா வைக்கிறேன், நீ குளிருதுன்னு சொல்லி சண்டை போடு.
ஏய், எனக்கு குளிருதுடி, எதுக்கு நீ அதிகமா வைக்கிற? எங்க வீடுடி இது.
எனக்கு காத்தே வரல, அதனால நான் வைக்கிறேன்.
எனக்கு குளிருது, அப்புறம் ஜுரம் வந்துடும், குடு, நான் கம்மியாக போறேன்.
உங்க வீடுனா நான் ஏசி வைக்க கூடாதா?
ஆமா, இது எங்க வீடு, நீ வெளியே போ.
நீ ஏன் இப்ப என்கிட்ட இருந்து புடுங்குற?
நான் புடுங்க. எங்க ரிமோட் இது? உங்க ரிமோட்டா?
நான் அவனே போய் கூப்பிட்டு வரேன், இரு. இங்க வா ஒரு நிமிஷம், இங்க வா ஒரு நிமிஷம் வா.
எதுக்கு? ஏய் லூசு, எதுக்கு?
இங்க வான்னு தானே சொல்றேன். நான் ஏசி கொஞ்சம் ஃபாஸ்டா வச்சேன், அதுக்கு வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லுது.
ஏய் ஆமா, எனக்கு ஜுரம் அடிக்குது, குளிருதுன்னு நான் புடுங்கி வச்சேன். ஆனா இப்ப வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல மாட்டாங்களா?
அதுக்கு வெளியே போக சொல்லுவாங்களா?
என்ன சோபா, எனக்கு ஜுரம் அடிக்குது, அதனால தான் நான் மாத்தினேன். போக சொல்லு வீட்டை விட்டு வெளியே.
அது ரிமோட்டை கேட்டா நான் தர போறேன், இதெல்லாம் கேட்க மாட்டேல.
நீ இதெல்லாம் கேட்க மாட்டல, இப்படி பேசுறதா கேட்க மாட்டல.
நானா புடுங்கினேன் அது கையில இருந்து ரிமோட்டு.
ஆமா, அதிகமா சப்பிடுங்க தான் செய்வாங்க, அப்படியே பார்த்துனே இருப்பாங்களா?
ஆனா நீங்க பண்ற அநியாயம் இருக்குது எப்பா. உங்களுக்கு ஒரு கோடி கும்பிடு போடுறேன். ரெண்டு பேரும் போயிடுங்க வீட்டை விட்டு.
நான் ஏன் போனோம்?
என்னால முடியல, ஒரு மாசமா சண்டை சண்டை சண்டை.
இதுக்கெல்லாம் என் காரணம் யாரு? நீதான்.
நீ மட்டும்தான் இதுக்கெல்லாம் காரணம்.
நான் என்னடி பண்ணேன்? நீங்க ஏசி போடுறதுக்கு நான் எப்படி சண்டை போடுறது வருவேன்?
எனக்கு அதிகமா வச்சாங்க, அதிகமா வச்சாங்க, அதனால தான் நான் வாங்கினேன்.
ஏன் புடுங்கணும்? இந்தப்பா அது புடுங்க, என் கையெல்லாம் கிழிச்சிக்கிச்சு தெரியுமா?
அப்பா எவ்வளவு போய்ப்பா, நான் கம்மியா வச்சாலும் தப்பா?
உங்களுக்கு என்னடி பிரச்சனை?
எனக்கு கம்மியா வைக்கணும்.
வை, கம்மியா வை.
நான் அதிகமா தானே வைக்க சொல்றேன், அதுக்கு மட்டும் கம்மியா வைன்னு சொல்றேன்.
அதே ரிமோட்டை கையில இருந்து புடுங்குறாங்க, ரிமோட்டை கையில இருந்து புடுங்குறாங்க.
உங்களுக்கு காத்து வரலையா?
இப்ப காத்து வரலன்னு தானே சண்டை போடுறேன்.
கம்மியா வையா.
வச்சிட்டேன்.
இப்ப கீழே காத்து வரலையே.
சூப்பர். இப்படிதான் இருக்கு. முட்டி போட்டுக்கோ, முட்டி போட்டுக்கோ. நம்ம வீட்டு மகாராணில முட்டி போட்டுக்கோ. முட்டி போட்டு பொறுமையா விசிறு.
உனக்கு காத்து வரக்கூடாதுன்ற, அவளுக்கு காத்து வேணும்ன்றா.
அது எப்படி நீ முட்டி போட்டு நம்ம வீட்டு அம்மாட்ட சொல்லவா முட்டி போட்டுலாம் விசிறான்னு சொல்லிட்டு?
ஏன் உனக்கு என்ன வந்துச்சு? அவன் தானே பண்றான்.
அது எப்படி நீங்க கால்ல எல்லாம் இது பண்ண சொல்றீங்க? அவங்க உழுவணும் அவங்க கால்ல.
ஆமா, நீ கம்மி பண்ண சொல்ற, எனக்கு காத்து வரல.
ஏய், உனக்கு தான் கம்மியா வச்சாச்சாடி.
நான் சண்டை போடுவேன்.
எப்பா என்னால முடியல உங்க ரெண்டு பேரை வச்சுக்கணும். எனக்கு எவ்வளோ சண்டை போடாதீங்க சந்தியா.
இப்படி சொன்னா மட்டும் சண்டை போடாம இருக்குமா?
ஏய், உன் வாயை வச்சு ஃபர்ஸ்ட் கம்முன்னு இருடி. என்னதான் ஆச்சு உங்க ரெண்டு பேருக்கு?
அவளுக்கே என்னாச்சுன்னு.
அவங்கள கேளு என்னாச்சு, என்ன எதுக்கு பாக்குற? ஏன் ஏ எங்க போற? பதில் சொல்லிட்டு போன இல்ல, நீ பதில் சொல்லாம போற.
ஏன் அது என் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிச்சு? அது சொல்லு சொல்லு. நான் ரிமோட்டு கேட்டா தந்திருப்பேன்ல.
நோட்டெல்லாம் கேட்கலாம் முடியாது, குடும்பதா செய்வோம்பா.
இப்ப பதில் சொல்லணுமா உங்களுக்கு?
ஆமா
ஆமா.
பதில் சொல்லணுமா?
ஆமா.
அந்த ரூமுக்கு போயிட்டு ஒரு நல்ல புடவையா பார்த்து ஒண்ணு எடுத்துன்னு வா.
ஏன்
எடுத்துட்டு வானே அவனை போ.
அவளை போய் எத்தனார் சொல்லு.
நான் ஏன் போனோம்? அவங்கள பேசணும் சொல்லு.
பதில் கேட்டீங்களா?
ஆமா
ஆமா.
போயிட்டு ஒரு நல்ல புடவையா எடுத்துருவாங்க ரெண்டு பேரும்.
சரி, நானே போய் எத்தனார்.
ஏய் நான் தான் போறேன், நான் தான் போவேன், நான் தான் எடுப்பேன்.
A few minutes later.
ஏ நான் தான் கொடுப்பேன், இங்க எத்துன்னு வா.
ஏய் நான் தான் கொடுப்பேன், குடு.
நான் தானே இப்ப போனேன் ஃபர்ஸ்ட்.
நான் தான் போய் எடுத்தேன் ஃபர்ஸ்ட். இந்தா, நான் தானே எடுத்துட்டு வந்து குத்தா உன் கையில. யார் எடுத்துட்டு வந்து குத்தா உன் கையில?
பதில் கேட்டீங்களா?
ம்
ஏ தூசியா உழுவுது.
பா.
தூசி விழுகுதா?
ஆமா வா.
வெள்ளான்னு இருக்கியா?
தூக்கு தாண்டி மாட்டணும். நீங்க பண்ற ஆக்டிவிட்டி இருக்குதே ஒண்ணு ஒண்ணும்.
ஏய் என்ன நீ என்ன கத்துற? அம்மா பேசு. ஆ மாட்டிக்கோ போ.
தூக்கு மாட்டிக்கிட்டா? நீங்க பண்றதுக்கெல்லாம் நான் தூக்கு தான் மாட்டணும், செத்துடுறேன். நீங்க சண்டை போட்டேன்னு ஜாலியா உருளுங்க இங்கேயே.
உன்னை என்னன்னு கேட்க சொன்னா உன்னை தூக்க மாட்டேக்க சொன்னாங்களா?
நானும் பாத்துனுக்கிறேன், ஒரு புடவை கேட்டா எதுக்குன்னே தெரியாம ரெண்டு பேர் சண்டை போட்டுனே போய் எடுத்து வந்து கொடுக்குறீங்க. இங்க நிம்மதி இல்ல, அங்க போயாச்சும் நிம்மதியா நான் இருப்பேன். எப்ப பார்த்தாலும் சண்டை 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 சண்டை.
உன்னை நான் என்ன கேட்க சொன்னேன்? எதுக்கு வெளியே போக சொன்னான்னு தானே கேட்க சொன்னேன். அது தவிர மீதி எல்லாமே பண்ற.
நான் மாட்டிக்க மாட்டேன், ரெண்டு பேரும் கட்டி இதுல மாட்டி விட்டுருவேன்.
ஆ என்னென்னத்துக்கு நீ மாட்டுவ? அவங்கள மாட்டி விடு.
இனிமேல் சொல்லிட்டேன், இந்த சண்டை போடுற வேலை வச்சுக்கினீங்கன்னா இங்க இருக்காதீங்க. இனிமே இது யாருக்கும் கிடையாது.
இப்ப யாருக்குன்னு எதுவுமே சொல்லாம நீ பண்ணி தூக்கி வச்சிட்ட.
ஏன் ஒரு ஏசி கூட நான் போடக்கூடாதா?
ஏன் இந்த ஏசில நான் கொஞ்சம் கூட இது பார்க்க கூடாதா உங்களுக்கு?
ஏன் அதுக்கு வெளியே போய் உட்கார சொல்லு, எதுக்கு இங்க உட்காரணும்?
அவங்கள போய் வெளியே உட்கார சொல்லு.
தயவு செஞ்சுடி, முடியல. நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போயேன் சந்தியா. நீனாச்சும் விட்டு கொடுத்து போயேன்டி.
நான் அது பேச்சுக்கே போல. அது ஏன் என்ன வெளியே போக சொல்லுச்சு?
ரெண்டு பேர் கால்லயே உழுறேன், விட்டு குத்து போங்க,
நான் ஏன் விட்டு குத்து போனோம்?
விட்டு குத்து போங்க.
அதே மாதிரி நான் ஏன் விட்டு குத்து போனோம்?
முடியாது.
நானும் முடியாது.
உங்களுக்கு 10 நிமிஷம் டைம் தரேன். அந்த 10 நிமிஷத்துல ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்கன்னா உண்மையா சொல்றேன், நான் இந்த வீட்டுல இருப்பேன். அப்படி இல்லைன்னா வீட்டுல இருக்க மாட்டேன். இது உண்மை நடக்கும் சொல்லிட்டேன்.
போ.
உனக்கும் தான் என்ன கோவப்பத்தாத. இந்த வீட்டுல நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரெண்டு பேரும் பேசுறீங்க, இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். அத்த வாட்டியா
ஏய், 10 நிமிஷம் டைம் கொடுத்தல, நாங்க பேசுறோம்.
ஏய், 10 டைம் கொடு. நில்லு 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 நில்லு.
சும்மா 3வது ஃப்ளோர்ல இருந்து குச்சா என்ன ஆகும் தெரியும்ல. ஒழுங்கா 10 நிமிஷம் ரெண்டு பேரும் பேசுறீங்க, என்ன வெறுப்பேத்தாதீங்க இதோட.
சரி விடு, நானே பேசுறேன். என்னோட பெரியவங்க தானே.
நானே பேசுறேன், என்னோட சின்ன பொண்ணு தானே.
நான் பேசுறேன்ப்பா, என்னோட பெரியவங்க தானேப்பா.
நான் பேசுறேன், நான் பேசுறேன், நான் பேசுறேன், நான் பேசுற சொல்றல விடு.
நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன். என்னோட பெரியவங்க நான் தான் பேசுவேன். நான் பேசுற சொல்றல விடு.
ஏய், நீங்க என்னடி லூசுகளாடி நீங்க, இதுக்கும் மாடி சண்டை போட்டுப்பீங்க.
நான் தானே இப்ப, நான் அவங்க தானே பெரியவங்க, நான் தானே பேசணும்.
அது என்னோட சின்ன பொண்ணு, நான் தானே பேசணும்.
பெரியவங்க யாரு நீ சொல்லு.
பேசுறியா?
ம்.
பேசுறியா? கை காட்டேன், கை காட்டு, கை கொடு, கட்டிப்புடி. இதை விட இனிமே இந்த வீட்டுல சண்டை வந்தது அவள்தான். சிரி, அங்க பாத்து சிரி, சிரிங்க ரெண்டு பேரு. முத்தம் கொடு, நீ முத்தம் கொடு. இப்படியே போங்க ரெண்டு பேரு. போ போ.
டேய் லூசே.
லூசே,
நாங்க நேத்தே பேசிட்டோம்.
நேத்தே பேசிட்டோம்.
இப்ப எதுக்கு லூசு என்ன கத்த வச்சிருத்தி?
சும்மா.
கொஞ்ச நாச்சும் அறிவு இருக்கா ரெண்டு பேருக்கு? பேசிட்டீங்கன்னா சொல்லலாம்ல. சாமி செத்துட்டு இருப்பேன்டி உங்களால நானு.
குதிப்பன்னு பார்த்த குதிக்கல, இதுக்கு மேல ஒண்ணு இருக்கு.
அங்க பாருடா, கீழே பாருடா, கேமரா. வெறுப்பானியா?
என் கிட்ட இருந்து கத்துக்க நீங்க ரெண்டு பேரும் நல்லா.
வெறுப்பானியா?
அப்போ ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்களா?
ஆ.
சண்டை மூட்டி விடாம இருப்பேன். மூட்டி விடுறதுல ரெண்டு பேரும் ஒரு ஒட்டின்னு மாற்றான மாதிரி இருக்காங்க. தனித்தனியா பிரிச்சு விட்டுருவோம், பாக்குறீங்களா? ஆமா ஆமா, இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம். இப்ப நம்ம சரியான ஃபேமிலி பாட்டு ஒண்ணு போடணும். எங்க வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, லா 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 லா, ஒன்னா சொல்லு, லா லா லா.
லா லா லா.
ஓகேவா? இதுக்கு மேல சண்டை கிண்டை போட்டுனீங்க ரெண்டு பேரும்.